மலையால் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி பூவாரவர் பின் புகுவேன். யாதும் சுவடு ஐயாரடைக்கின்ற போதும் காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திரு பாதம் கண்டறியாதன கண்டேன். முத்தினறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பத்தினறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கு எனையாண்ட அத்தன அருளியவாறு ஆரறிவார் அஜோமே. கற்றவர் விளங்கும் கற்பகக்கனியே கரையிலா கருணை மாகடலையே மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றவம் சிவனை திருவிழி மழலை வீற்றிருந்த குற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிரவன் கண்கள் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் இந்த வீரால் மாலுக்கு சக்கரமன்று அருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் ஆலிக்கு மந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலிக்கு நட்டம் பயிலவல்லானுக்கே திருப்பல்லாண்டு கூறுதுமே. மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை போற்றி தேவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றியல் நாள் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. எருமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே ஈசனுடல் ஞான மொழி பேசு முகம் ஒன்றே குறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே குண்டுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே மறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்றே வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே அறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதியருணாசலம் அமர்ந்த பெருமாளே. வான்முகில் வளாது பெய்ய மலிவளம் துரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, அருள்வாய் குகனே. ஆற்றங்கரை அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற சந்நிதி வேற்பெருமானுடைய பாதார விந்தங்களை மேலமர்த்தி இவ்வாச்சிரமத்தை வழிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற எங்கள் பெரும் மதிப்புக்குரிய கலாநிதி மோகனதாஸ் சுவாமியுடைய பாதங்களை பணிந்து இன்றைய தினம் உரையாற்றிருக்கின்ற பெருமதிப்புக்குரிய முன்னாள் பிரதிக்கல்வி பணிப்பாளர் திரு தேவ தேவ மனோகரன் சார் அவர்களே, இங்கே அமர்ந்திருக்கின்ற முருகனுடைய அடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கனிந்த வணக்கங்கள். சந்நிதியானுடைய இந்த சூழலிலே நடைபெற்று வருகின்ற அறக்காரியங்களுள் ஒரு முக்கியமான நிகழ்வாக வெள்ளிக்கிழமை தோறும் இங்கே சமய நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சமய நிகழ்வுகள் எங்களுக்கு பல செய்திகளை தந்து கொண்டிருக்கிறது. இந்த மண்ணிலே பிறந்திருக்கின்ற நாங்கள் வாழ்வதற்கான வாழ்க்கை நெறிகளை எங்களுடைய சமயம் வகுத்து தந்திருக்கிறது. ஆனால் இந்த மண்ணிலே வாழுகின்ற நாங்கள் எங்களுக்கு வகுக்கப்பட்டிருக்கின்ற தர்ம நெறிகளை அறிந்து கொள்வதில்லை, அறிய முயற்சிப்பதில்லை, வாழத் தெரிந்து கொள்வதில்லை. எனவே நாம் வாழத் தெரிந்து கொள்ளாமையினாலே வாழ்க்கையிலே பல்வேறு வகையான இன்னல்களும் துன்பங்களும் நம்மை சூழ்ந்து வருகின்ற பொழுது நாம் யார் மீதும் குற்றம் சாட்டி எந்த விதமான பயன்பாடும் இல்லை. இந்த மனித வாழ்க்கையை ஒழுங்குபடுத்துவதற்காக எங்களுக்கு சமயத்திலே பல்வேறு வகையான நெறிமுறைகளை நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். அதில் முக்கியமான ஒரு விடயம், நாங்கள் நல்லபடி வாழ்வதற்கு எங்களுக்கு உரிய முக்கியமான ஒரு கோட்பாடு கன்ம மறுபிறப்பு கோட்பாடு. சில சமயங்கள் மறுபிறப்பை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் எங்களுடைய மதம் இந்த கன்மம் மறுபிறப்பு என்ற கோட்பாட்டை வலியுறுத்துவதனால்தான் மக்கள் இந்த சமூகத்திலே நல்லபடி வாழ்வதற்கு வழிகாட்டுகின்றது. உலகிலே உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நாம் ஒரே மாதிரி பிறந்திருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை முறை ஒரே மாதிரியாக அமைவதில்லை. சில பேர் ஒரு செல்வந்த வீட்டிலே பிறப்பார்கள், சில பேர் அரசியல்வாதி வீட்டை பிறப்பார்கள், சில பேர் வறுமை கோட்டின் கீழ் வாழ்வார்கள் பிறப்பார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம்? வறுமையிலே பிறந்தவர்கள் வறுமையிலே வாழ வேண்டியிருக்கும்.
பணம் படைத்த வீட்டில் வாழ்ந்தவர்கள் எப்பொழுதும் ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். வாழ்க்கை வசதியில் உயர்வாயிருக்கும். அவை இந்த உலகிலே ஒன்றாக பிறந்திருந்தாலும் இந்த வாழ்க்கை வசதி வேறுபடுகின்றது, அவருடைய வாழ்க்கை முறைமைகள் வேறுபடுகின்றது, வாழ்க்கை தகமைகள் வேறுபடுகின்றது, அவருடைய வாழ்வாதார முறைமைகள் வேறு வேறுபடுகின்ற பொழுது நாங்கள் ஏன் அந்த நிலைமையை அடையவில்லை என்று ஏங்குகிற தன்மை இருக்கிறது. இதற்கு நம்முடைய மதம் சொல்லுகின்ற ஒரே செய்தி, நாம் செய்த கர்மம், நாம் செய்த வினை. நாம் செய்த வினையை நாம் தான் அனுபவிக்க வேண்டும். நாம் இப்பிறப்பிலே நல்லவற்றை செய்தால் இப்பிறப்பிலே நாம் நல்லவற்றை அனுபவிக்கலாம். தவறினால் மறுபிறப்பிலே அவை எமக்கு வந்து சேரும். நாம் செய்த வினையை நாம் தான் அனுபவிக்க வேண்டும், வேறு யாருமே அனுபவிக்க முடியாது. நாங்கள் அவற்றை யாருக்குமே இரவல் கொடுக்க முடியாது. எங்களுடைய அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ மனைவிக்கோ மக்களுக்கோ யாருக்குமே நாம் செய்த வினையை கொடுக்க முடியாது. நாம் செய்த வினையை நாம் தான் அனுபவிக்க வேண்டும். இந்த வகையிலே யாராவது மறுபிறவியை கண்டீர்களா என்று கேட்கின்ற தன்மையும் இருக்கிறது. ஆனால் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் வாழ்க்கையிலே சமனான வாழ்க்கை முறைமையை பெறாமைக்கு காரணம் நாம் முப்பிறப்பில் செய்த கர்மம். இந்த பிறப்பிலே நாம் நல்லவற்றை செய்தால் மறுபிறப்பிலே எங்களுக்கு நல்லது கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை வளர்த்தபடியால் தான் நாங்கள் வாழ்க்கையிலே மற்றவனுக்கு தீமை செய்யாமல் மற்றவனுக்கு கெடுதி செய்யாமல் நல்லபடி வாழ வேண்டும் என்ற வாழ்க்கை முறைமையை அமைத்துக் கொள்கின்றோம். நாம் மற்றவர்களுக்கு என்ன கெடுதி செய்கிறோமோ அதே கெடுதி எமக்கு தேடி வரும், நாடி வரும் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த வகையிலே நம்முடைய வாழ்க்கையை வளம்படுத்துவதற்காக வேத ஆகமங்கள், இதிகாசங்கள் போன்ற பல விடயங்கள் அமைந்திருக்கிறது, புராணங்கள் அமைந்திருக்கிறது. இந்த புராணங்கள் கதைகள் மூலமாக பல செய்திகளை சொல்லியிருக்கிறது. எனவே கதைகள் உண்மையா பொய்யா என்று நாங்கள் வாதிப்பதை விட இந்த புராணங்கள் மூலமாக தரப்படுகின்ற செய்தி என்ன என்பதை நாங்கள் வாழ்க்கையிலே தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு புராணம் கருட புராணம். இந்த கருட புராணத்தை பற்றி பல பேர் தெரியாமல் இருக்கலாம், சிலர் தெரிந்திருக்கலாம். இந்த கருட புராணத்திலே நாம் இறந்ததன் பின்னர் எங்களுக்கு என்னென்ன வகையான வாழ்க்கை முறைமை அமையும், அதாவது நாம் செய்த வினைகளுக்கு ஏற்ப எப்படி வாழ்க்கை அமையும் என்ற பல செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் வாழ்க்கையிலே நல்லதை அனுபவிக்க விரும்பினால் இப்பிறப்பிலே நாம் நல்லவற்றை செய்வோம். ஆனால் மற்றவர்கள் பார்ப்பதற்காக நாம் நல்லதை செய்வதால் நல்லவர்களாக மாற முடியாது. நாம் மற்றவர்கள் பார்ப்பதற்காக செய்யாமல் நாம் எமக்காக நம்முடைய மனச்சாட்சிக்கு நாங்கள் நல்லபடி செய்து நல்லபடி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்கள் பார்க்கிறார்கள் என்பதற்காக நல்லபடி வாழ்வதும், மற்றவர்கள் பார்க்கவில்லை என்பதற்காக நாங்கள் பிழையான வாழ்க்கை வாழ்வதும் பொருத்தமான வாழ்க்கை அமையாது என்று கேட்டால் அதற்குரிய பயனை நாம் தான் அனுபவிக்க வேண்டும்.
எனவே நாங்கள் வாழ்க்கையிலே பிற உயிர்களை துன்பப்படுத்தினால் அந்த துன்பம் அந்த உயிர்களாலேயே எமக்கு திரும்ப வரும் என்று நாம் தெரிந்து கொண்டால் நாம் யாருக்குமே எந்த உயிருக்குமே தீமை செய்ய மாட்டோம். எந்த உயிரை நாங்கள் துன்புறுத்த மாட்டோம், வதைக்க மாட்டோம், வேதனைப்படுத்த மாட்டோம், மனதை வேதனைப்படுத்த மாட்டோம். எனவே நாம் மற்றவனுக்கு துன்பம் செய்யாமல் வாழ கற்றுக்கொள்வதற்கு இந்த பல செய்திகளை சொல்லுகின்ற ஒரு புராணம் தான் கருட புராணம். சொல்லப்படுற செய்தி நாங்கள் வாழ்க்கையிலே விளங்கிக் கொண்டால் உலகிலே வாழுகிற மக்கள் எல்லாம் நல்லபடி வாழலாம். யாரும் யாரையும் துன்புறுத்த மாட்டார்கள். துன்பங்கள் நம்ம வந்து அடைய மாட்டாது. நீங்கள் உங்கள் பத்திரிகை செய்திகளை பார்த்தா தெரியும். ஒவ்வொரு நாளும் நடைபெறுகிற செய்திகள். இன்று நான் பத்திரிகை வாசித்தேன். பாடசாலை மாணவர்கள் ஏற்படும் மோதலால் மாணவர் தாக்கப்பட்டார், மாணவர் கொல்லப்பட்டார், தாய் கொல்லப்பட்டார், மனைவி கொல்லப்பட்டார். இதுதான் செய்தி. வேறு யாரும் கொல்லப்படவில்லை. நம்முடன் வாழ்ந்த மனைவி கொல்லப்படுகின்றால் யார்? கணவனாலே. அண்மையில் கேள்விப்பட்ட யாழ்ப்பாணத்திலே கணவன் மனைவியை கூட்டிக் கொண்டு சென்று பெட்ரோல் ஊற்றி கொளுத்தினார். இது செய்தி. செய்தி அல்ல, உண்மை. தன்னுடைய வாழ்ந்த மனைவியை, தன்னை நம்பி வந்த மனைவியை தானே பெட்ரோல் ஊற்றி கொள்ளுகிற நிலைமை இருக்கிறது. ஏன் இது ஏற்படுகிறது? அவர் இந்த முறை கொண்டு விடலாம், அடுத்த பிறப்பில் நடக்கும். மனைவி கணவனாக வருவார், இவர் மனைவியாக வருவார், இதே வேலை நடக்கும். இப்படி நடந்து கொண்டிருந்தால் இதுக்கு முடிவு இல்லையா, தீர்வு இல்லையான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. எனவே நாங்கள் முடிவை பெற வேண்டுமா இருந்தால் நாங்கள் மற்றவனுக்கு தீமை செய்யாமல், மற்றவனுக்கு கெடு செய்யாமல் வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை முறைமையை வாழ்க்கையிலே தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இன்று தினம் எங்களுக்கு ஒரு நல்ல தானத்தை வழங்க இருக்கின்றார், நல்ல ஒரு செய்தியை வழங்க இருக்கின்றார். வலிகாம வலயத்தினுடைய திட்டமிடல் முன்னாள் பிரதிக்கல்வி பணிப்பாளர் திரு சுவாமிநாதன் துவமனோகரன் சார் அவர்கள்.
ஆச்சிரமத்தால் பலவிதமான அறப்பணிகள் செய்வது வழக்கம். இன்றும் கூட ஒரு சிறிய ஆலயத்திற்கு ஒரு சிறு நிதி உதவி எங்களிடம் விண்ணப்பித்திருந்தார்கள். அந்த வகையில் சூளைப்பட்டி வைரவர் தேவஸ்தானம் கனடாவில் சூளைப்பட்டி வைரவர் தேவஸ்தானம் கனடாவில் அவர்கள் எங்களிடம் ஒரு கோரிக்கை விட்டிருந்தார்கள். எங்கள் ஆலயம் சிறு ஆலயம் கட்டி கொண்டிருக்கின்றோம், உங்களால் இயன்ற நிதி உதவியை தந்தால் எங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும் என்று. அந்த வகையில் எமது உறுப்பினர்கள் கூடி ரூபாய் ஐம்பதனாயிரம் அவருக்கு வழங்குவதற்கு சிபாரிசு செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த விவரம்.
வாராந்த நிகழ்வில் ஒரு நல்ல செய்தியை கேட்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. இன்றைய தினம் எங்கள் பெருமதிப்புக்குரிய வலிகாமத்துடைய முன்னாள் பிரதிக்க பிரதிக்கல்வி பணிப்பாளர் திட்டமிடல் அவர்கள் திரு சுவாமிநாதன் தேவமனோகரன் அவர்கள் கருட புராணம் கூறும் தானங்கள் என்ற தலைப்பிலே நாங்கள் நல்ல தானங்களை செய்ய வேண்டும், அது எப்பொழுது செய்ய வேண்டும், அதை செய்தால் என்ன கிடைக்கும், அதை செய்வதன் மூலம் நாம் வாழ்க்கையிலே ஒரு நேர் மனப்பாங்குடன் வாழுகின்ற ஒரு மனப்பாங்கை உருவாக்கி வாழ வேண்டும் என்ற நல்ல செய்தியை படைத்திருக்கிறார்கள்.
பூர்ணமான அருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இன்று அவரது வாராந்த நிகழ்வின் வரிசையில் ஒரு.